Hello friends, welcome to Nitheeshs world. நம்ம செல்லக்குட்டி வந்து ஸ்கூல் போயிருக்கா, ரொம்ப சேஃபாக போயிருக்கா. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இப்போ ரெண்டு மூணு நாளாக பாண்டிச்சேரியில் நடந்த அந்த குழந்தைக்கு நடந்த அந்த கொடூரமான செயலை மனசுக்கு ரொம்ப பதற வைக்குது. பொம்பளை குழந்தைங்க வச்சுருக்க எல்லாருக்குமே ஒரு பதட்டத்தையும் ஏற்கனவே ஏற்கனவே பயந்துட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ திக்கு திக்கு திக்குன்னு இருக்குது, ஒரு வேலையும் செய்ய முடியல, அவ்வளோ மனசு சேடாக இருக்குது. இதை யார் குத்தம் சொல்கிறதுனே தெரியல. கவனக்குறைவாக இருந்த அம்மா அப்பாவை சொல்கிறதா, இல்லை இந்த சமுதாயத்தில் இந்த மாதிரி நடக்குதே அட்டூழியங்கள் இதை சொல்கிறதா ஒன்றுமே புரியல. எங்களை மாதிரி special child வச்சுருக்கவங்கலாம் கண்ணும் கருத்துமா அந்த குழந்தை மேலே, அதுதான் நான் அடிக்கடி சொல்கிறது, ஃபோக்கஸ் நம்ம ஃபுல் ஃபோக்கஸும் நம்ம குழந்தை மேலே இருக்கணும். அதுக்காக special child தான் அப்படின்னு இல்லை, நம்ம பொதுவாகவே பொம்பளை குழந்தை வச்சுருக்கோம்னா நம்ம ஃபுல் கவனமும் அதில் தான் இருக்கணும். ஏன் நம்ம சம்பாதிக்கிறோம், காசு பணம் வச்சுருக்கோம், இதெல்லாம் எதுக்காக? அந்த குழந்தைங்க நல்லபடியாக இருக்கணுங்கிறதுக்காக தானே. அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாதப்போ நம்ம என்னத்தை பண்ண முடியும் சொல்லுங்கள். அப்போ பேரண்ட்ஸ் நம்ம தான் அதுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டிவாக நம்ம குழந்தைய வந்து நம்ம கண்ணோட கண்ணாக வச்சுக்கணும். அப்படி இல்லாமல் ஒரு அந்த குழந்தை அழகாக சனி ஞாயிறு விளையாட தான் போயிருக்கு. ஆனால் இப்படி ஒரு கொடூரமான நிகழ்ச்சி நடந்திருக்கு அப்படின்னு தலையெல்லாம் சுற்றுது, நினச்சி பார்க்கவே அவ்வளோ ஒரு பயமாக இருக்குது. ஊரில் தான் சொல்லிட்டு நம்ம இருந்துட முடியாது, நாளைக்கு நம்ம வீட்லேயே நடக்கலாம். இதெல்லாம் நம்ம யாரை போய் குறை சொல்ல முடியும் சொல்லுங்கள். அப்போ நம்மளுடைய அலட்சியமா இல்லை எப்போ எப்படி இதுக்கெல்லாம் பதிலே கிடைக்க மாட்டேங்குது. என்ன தண்டனை கொடு தண்டனை கொடுன்னு தண்டனை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் யாரும் திருந்துற மாதிரியே இல்லையே. இந்த தண்டனையினால யாருக்கு என்ன பலன் சொல்லுங்கள். இந்த மாதிரி குழந்தைங்க நிறையா போயிட்டு தான் இருக்குது. ஐயோ, நினைக்கவே பதட்டமாக இருக்குது, பயமாக இருக்குது, ஒன்றுமே செய்ய முடியல, மனசு அப்படியே பேதலிச்ச மாதிரி இருக்குது. நமக்கே எப்படி இருக்குது, அந்த குழந்தையோட அம்மா அப்பாவுக்கு எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க. இல்லை கூட படித்த பசங்களுக்கு எப்படி இருக்கும், இந்த குழந்தைங்களை இனி தனியாக வெளியில் அனுப்ப முடியுமா? இதெல்லாம் நினச்சாலே என்ன செய்யுதுன்னே உண்மையே புரியாத அளவுக்கு மனசு தடுமாறுது. நம்ம குழந்தைய பொத்தி பொத்தி நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுக்கணுமா, இல்லை படிக்க அனுப்பக்கூடாதா, வெளியிலே அனுப்பக்கூடாதா? நம்ம சுதந்திரம், பெண் சுதந்திரம், பெண் சுதந்திரம்னு சொல்கிறோம். எங்கே சுதந்திரம் இருக்குன்னே உண்மை தெரியல. ஒரு குழந்தை கூட நடமாட முடியல நம்ம சமுதாயத்தில். இவ்வளோ கொடூரமான மனுஷங்கள்லாம் நடமாடிட்டு இருக்காங்க. மிருகங்கள்னு சொல்கிறாங்க, மிருகங்கள்லாம் அப்படியா பண்ணுது? அப்படிலாம் கிடையவே கிடையாது. மிருகங்களை கூட மனுஷனை ஒப்பிடவே கூடாது. அதுங்கெல்லாம் ரொம்ப பாசமாக அன்பாக எவ்வளோ ஒரு அனுசரணையாக நடந்துக்குதுங்க. கேவலமான மனுஷனை போய் அந்த மிருகம் கூட ஒப்பிடுறாங்க பாருங்க, கொடூரமான மிருகங்களை விட. அதெல்லாம் அவனை ஒப்பிடவே கூடாது. அவங்கெல்லாம் மிருகங்களை விட மிருகங்கன்னு சொல்ல தான் சொல்கிறேன்ல, அதுக்கு தகுதியே இல்லாதவங்க அவங்கெல்லாம். இவங்கெல்லாம் வச்சு தண்டனை கடுமை கடுமைங்கிறாங்க. என்ன தண்டனை? ஏன் இந்த மாதிரி பண்ணும்போது டக்குன்னு வாழ்நாள் முழுக்க அவங்களுக்கு அது பனிஷ்மெண்ட்டாக இருக்கணும். அந்த பனிஷ்மெண்ட் பார்த்து அடுத்தவங்க திருந்தணும், பயம் வரணும், பதட்டம். ஏன் நம்ம பெற்றவங்க பயப்படணும்? அதை தப்பு பண்ணவன் பயப்படணும், இனி தப்பு பண்ண போகிறவன் பயப்படணும். அதெல்லாம் விட்டுட்டு பேரண்ட்ஸ் பயந்துக்கிட்டே இருந்தால் என்னதான் ஆகுது? இன்னைக்கு போராட்டம் பண்ணுறாங்க, இன்னைக்கு ரோடை மறைச்சி எனக்கு நீதி வேணும்னு கேட்குறது. யார்கிட்ட யார் நீதி கேட்கறது? கொல்லணும், அவங்கெல்லாம் கொல்லணும். அந்த கடுமையான தண்டனை தண்டனையை பார்த்து அடுத்த ஒரு தப்பு பண்ணணும்னு மனசில் தோணினாலே அவங்கள வந்து தவிக்க வச்சிடணும். இப்படி யோசனையே வரக்கூடாது அவங்களுக்கு, மனசுக்குள்ள அந்த எண்ணங்களே வரக்கூடாத அளவுக்கு வந்து தண்டனைகள் வந்து கடுமையாக இருக்கணும். நம்ம ஐயோ பாவம் ஐயோ பாவம்னு ஒவ்வொரு செயலும் விட்டு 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 அடுத்த அந்த ஒரு அந்த குடும்பத்துக்கு அவ தான் அடுத்த ஒரு வாரிசாக இருந்திருக்கலாம். இன்றைக்கி அந்த குழந்தை இல்லைன்னா அந்த குழந்தையோட அம்மா நிலைமை நினச்சி பாருங்க, அப்பா நிலைமையை நினச்சி பாருங்க. ஐயோ இதெல்லாம் நினச்சாலே கொலலாம் அப்படியே நடுங்கிற மாதிரி இருக்குது. ஏன் இப்படி ஒரு நியூஸ் இப்போ போய் வந்தது, இதெல்லாம் ஏன் இது முடிவே கிடையாது அப்படின்னு இந்த யோசனை ஏதோதோ எனக்கு சும்மாவே யோசனைகள்லாம் நிறைய வரும். இந்த குழந்தைங்களை எப்படி பாதுகாப்பு கொடுக்குறது, என்ன செய்யறதுன்னு அதெல்லாம் யோசிச்சுட்டே இருப்பேன் நான். இப்போ இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது பதட்டமாக இருக்குது. சும்மாவே நான் வந்து குழந்தைங்களை வெளியிலே விட மாட்டேன். எனக்கு ஒரு கொஞ்சம் பயம் ஜாஸ்தி தான். ஏன்னா இந்த குடிகாரன் குடிகாரங்களை பார்த்தா கொஞ்சம் பயப்படுவேன், நானே பயப்படுவேன். அப்புறம் இந்த என்ன சொல்கிறது, தன்னிலே மறந்து இருக்கிற அந்த கஞ்சாங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு நினச்சி பாருங்கள். சுயநினைவே இல்லாத ஒருத்தன் எப்படி இதெல்லாம் அவங்கள நடமாட விட்றாங்கல்ல. இப்போ கவர்மெண்ட்டை தான் குறை சொல்லணுமா, இல்லை நம்ம அவ கவனக்குறைவாக இருந்ததுன்னா சொல்கிறதா? உண்மையே புரியல. எது எப்படியோ ஒரு இழப்பு மறுபடியும் வந்துருச்சு. அதுவும் இந்த குழந்தைங்களை நினச்சாதான், பச்சை குழந்தைங்க என்ன இவ்வளோ ஒரு கொடூரமான மனசு எங்கேருந்து தான் வருதுன்னே தெரியலப்பா. ஐயோ இதுக்கெல்லாம் தண்டனைக்காக மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. என்ன தண்டனை கொடுக்குறது? அவனை கொண்டு வந்து நடு ரோட்டில் விட்டாலே போதும், மக்கள் தானாகவே தண்டனை கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு தான் மனசு அவ்வளோ கொந்தளிக்குது. ஒவ்வொரு குழந்தைய வச்சுக்கிற அம்மாவுக்கும் மனசு எவ்வளோ பதட்டம் பயமாக இருக்குது தெரியுமா? இது தொடர்கதையாக தான் போய்கிட்டு இருக்குது, இதுக்கு முடிவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் நிறைய ச படிச்சிருக்கீங்க, சம்பாதிக்கிறீங்க, நிறைய எல்லா பேரண்ட்ஸும் பண்ணுற தப்பு என்ன தெரியுமா, நம்ம குழந்தைய கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கவனம் அதிகமாக வச்சுக்கணும்னு சொல்கிறேன். இப்போ வந்து நடக்கிற காலம் கலிகாலம்னு சொல்லுவாங்க. இதில் நம்ம யாரையும் குறை சொல்லவும் முடியாது. இன்னும் கொஞ்சம் அந்த குழந்தை மேலே கவனம் வச்சுருந்தாக்கா இந்த தப்பு நடந்திருக்காதோன்னு என் மனசுக்கு தோணுது. இது சரியாக தப்பான்னு தெரியல. இப்போ பொதுவாகவே குழந்தைங்க ரோட்டில் போய் விளையாடுறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது எல்லாருமே பொத்தி பொத்தி தான் வச்சுருக்கோம். அப்படியே இதை ஒன்று ரெண்டு இந்த மாதிரி நடக்குதுன்னா அதுக்கு நம்ம யாரையும் குறை சொல்லவும் முடியாது. அந்த குழந்தை ஆசையாக போய் விளையாடி இருக்குது, இதை போய் அந்த குழந்தையோன்னு சொல்ல முடியாது. எப்படி இதுக்கு என்ன தான் முடிவுன்னே ஒன்றுமே தெரியல. அவ்வளோ ஒரு கொடூரமான செயல் இது. நினச்சி பார்த்தாலே எல்லாருக்குமே அப்படியே கொந்தளிக்கிறாங்க. இந்தியா ஃபுல்லுமே நிறைய நடந்துக்கிட்டு தான் வருது இந்த மாதிரி. ஃபாரினர்ஸ் வந்திருக்காங்க, அவங்களையும் விட்டு வைக்க மாட்டுறாங்க. டூர் வந்த இடத்துல அவங்கள கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவங்களையும் இந்த மாதிரி பண்ணுறாங்க. நமக்கு பாதுகாப்பு தான் எங்கே இருக்குது? நம்ம சுதந்திரம் படிச்சுட்டோம், எங்களுக்கு பெண் பெண்களுக்கு சுதந்திரம் வேணும், நாங்கள் இப்படி தான் இருப்போம் அப்படி தான் இருப்போம், நம்ம அழகாக பேசிட்டு தான் இருக்கோம். பேசு பேச்சுங்கிறது வேற, நடைமுறை வாழ்க்கையிலங்கிறது வேற. பாதுகாப்புங்கிறது நமக்கு இல்லவே இல்லை. இப்போதைய சமுதாயத்தில் நமக்கு பாதுகாப்புங்கிறதே கிடையாது. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு நம்ம மட்டும் பேசாமல் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் சேஃபாக வாழ முடியும். இல்லைன்னா நிறைய அந்த மாதிரி உயிர் உயிரிழப்புகள் தான். பெரியவங்க கூட கிடையாது, சின்ன குழந்தைங்க தான் அந்த மாதிரிலாம் பாதிக்கப்படுறாங்க. இந்த வெளி உலகத்தில் அந்த குழந்தை இன்னும் எவ்வளவோ அனுபவிக்க வேண்டியது இருக்குது. அதோடைய ஆசைகள் கனவுகள்லாம் இருக்குது. அவங்க அம்மா சொல்கிறாங்க, அவள் என்னை குழந்த மாதிரி பார்த்துக்கிட்டாலே எனக்கு ஒன்று ஒன்று செய்வாளே அப்படின்னு அவங்க அம்மா அழும்போது அப்படி ரத்த கண்ணீரே வந்துடும் போல இருக்குது. அந்த மாதிரி மனசு ரொம்ப தடுமாறுது எனக்கு. ரெண்டு நாளாக மனசு ரொம்ப நான் தான் பாதிச்சுட்டு இருக்கேன். எனக்கு நல்லா கற்பனை வந்து எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஐயோ நம்ம இனி இன்னும் இன்னும் இதோட கவனமாக இருக்கணும், இன்னும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் தோணுது எனக்கு. நான் யாரையும் குறை சொல்லலை விரும்பலை, குறையும் சொல்ல முடியாது. அதனால் நாம் வந்து எப்பயுமே நம்ம குழந்தைங்கள செக்யூர்டாக ரொம்ப பாதுகாப்பாக நம்ம கண்ணையுமே எப்படி பாதுகாக்குதோ அந்த மாதிரி பாதுகாக்கணும். நம்ம இப்போ குழந்தைய பெற்று வளர்த்து ஆளாக்கி அது நடக்க படிக்க ஓட ஓட எல்லாமே பார்த்து பார்த்து ரசித்து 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 எவ்வளோ அழகாக அந்த குழந்தைங்களை கொண்டு வரும். அப்படி இருக்கும்போது திடீர்னு இப்படி ஒரு கொடூரம் நடந்துச்சுன்னா நம்மளால் அதை ஏற்றுக்க முடியுமா நினச்சி பாருங்கள். வரத்துக்கு முன்னால் காப்பாற்றிக்கலாம்ல. கொஞ்சம் நம்ம நம்ம குழந்தை மேலே கவனம் வைக்கணும், அவ்வளோதான். நம்ம நான் சொத்து சுகம் சேர்த்து வைக்க வேண்டாம், அவங்களுக்கு எதை எல்லாமே வாங்கி கொடுத்து அழகு போகணும். நல்ல ஒரு பாதுகாப்பை கொடுத்தாலே போதும். இந்த சமுதாயத்தில் போய் கேட்க முடியுமா என் குழந்தைக்கு பாதுகாப்பு கொடு? நம்மளே பாதுகாப்பு கொடுக்காத போது குழந்தைங்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுக்க முடியும்? நம்ம குழந்தைங்களுக்கு நாம தான் பாதுகாப்பாக இருக்கணும். கண்ணுக்குள்ளே அப்படியே இமையை வச்சு பாதுகாக்கிற மாதிரி அவ்வளோ பத்திரமா நம்ம பெண் குழந்தைங்களை பாதுகாக்கணும். நம்ம சந்ததி அடுத்த ஜென்ரேஷன் சொல்கிறோம், பெண்கள் நாட்டின் கண்கள், இப்படி நிறைய டயலாக் தான் பேசுகிறாங்களே தவிர ஆனால் பாதுகாப்புங்கிறது வெளியில் கிடைக்கவே கிடைக்காது. அதனால் நம்ம குழந்தைங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம சந்தோஷமாக நிம்மதியாகவும் இருக்க முடியும். இன்றைக்கி தமிழ்நாடே அப்படியே தத்தளிச்சு கிடக்கு. சின்ன குழந்தை, இன்னும் பத்து வயசு கூட நிரம்பலை குழந்தை, அந்த குழந்தைக்கு இப்படி ஒரு கொடூரம்னா அதை வந்து இதுக்கு மேலே எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. என்னோட மன வலி வேதனை பொங்கி வருது, என்னால் முடியவே இல்லை. நாங்கள் நாங்கள்லாம் இப்போ என்ன போல் அம்மா நிறைய ஸ்பெஷல் சைல்டெலாம் வச்சுருக்கோம். எங்களுக்கெல்லாம் அப்படியே வயிற்றுல புளியை கரைக்குது. ஐயோ இந்த நார்மலாக நல்லா ஓடி ஆடிட்டு இருக்கிற குழந்தைக்கு இந்த கதினா நாளைக்கு எங்கள் குழந்தைகளை தனியாக ஒரு சின்ன எங்கள் கண்காணிப்பில் தான் வச்சுருக்கோம். இருந்தாலும் தன்னை மீறி அந்த குழந்தை வெளியில் போயிடுச்சுன்னா அதனுடைய நிலைமை என்னன்னு யோசிச்சாலே பகவானே ஐயோ வேணாம், இப்படி ஒரு நிலைமைலாம் வேண்டாம். நம்ம நம்ம நான் அதுதான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நாம் இருக்கிற வரைக்கும் அந்த குழந்தைங்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பும் தன்னம்பிக்கை தைரியம் அந்த குழந்தைக்கு தேவையானது எல்லாம் தற்காப்பு இதெல்லாம் சொல்லி கொடுத்து அந்த குழந்தைய தனியாலாம் கொஞ்சம் பத்திரமா நம்ம கையை பிடிச்சே வச்சுட்டு போகணும். நம்ம அம்மா கையை தவிர உலகத்தில் எந்த பாதுகாப்பும் கிடையாது அந்த குழந்தைக்கு. எத்தனை வயசானாலும் நம்ம அம்மாங்கிறது அம்மாவாக தான் இருக்கணும். அந்த குழந்தை ஆத்மா சாந்தி அடையணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே என்னால் பேச முடியல, அவ்வளோ வருத்தமாக இருக்குது. சரி, ஓகே, பாய்.